அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி இருக்குது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நிலைவாசலில் இதை நீங்கள் மறக்காமல் செஞ்சாலே போதும். அதே மாதிரி நாளைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீரில் எந்த ஒரு பொருளையும் சேர்த்துக்க வேண்டாம். என்னது, எந்த பொருளையும் சேர்க்க வேண்டாமான்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறது எனக்கு புரியுது. இதற்கான விளக்கத்தையும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு புதன்கிழமை, அது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு நமக்கு இருக்குது. புதன்கிழமை விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த நாளில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி கூடுதல் சிறப்பு. அந்த வகையில் இந்த நாளை தவற விடாதீங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய ரெண்டு அற்புதமான பரிகாரங்களை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல் பரிகாரம் நிலைவாசல் பரிகாரம், ரெண்டாவது பரிகாரம் குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம். முதல்ல நிலைவாசல் பரிகாரத்தை இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த நிலைவாசல் பரிகாரத்தை நாளைக்கு காலையில் நேரத்திலேயே நீங்கள் செஞ்சிருங்க. அதாவது விநாயகரை உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றதுக்கு முன்னாடியே இந்த நிலைவாசல் பரிகாரத்தை செய்யறது நல்லது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சந்தன பேஸ்ட் தேவைப்படும். அதாவது சந்தனமும் பன்னீரையும் மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. சந்தனம் இல்லைன்னா மஞ்சள் தூளை எடுத்துக்கோங்க. பன்னீர் இல்லைன்னா வாட்டர், அதாவது தண்ணீரை எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை எடுத்து கொண்டு போய் உங்கள் நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்தில் இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிக்கோங்க. மஞ்சளில் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிட்டு அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அஞ்சு புள்ளிகளையும் குங்குமம் வச்சு நீங்கள் பேஸ்ட்டாக வைங்க. இந்த குங்கும புள்ளிகள் இருக்கு இல்லையா, முதல்ல சந்தன பேஸ்ட்டை அந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கு மேலே குங்குமத்தை நீங்கள் வச்சிருங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் நாலு திசைகளில் இருந்தும் நல்ல நேர்மறை ஆற்றலையும் பதினாறு வகையான செல்வங்களையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். விநாயகரோட கையிலையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கும். ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கக்கூடிய இடத்துல எந்த ஒரு கெட்ட சக்திகளும் நெருங்காது. அந்த வகையில் இந்த ஸ்வஸ்திக் சின்னம் எப்பயுமே நம்ம வீட்டோட நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்தில் இருக்கிறது அற்புதமான மாற்றங்களை நம்ம வீட்டில் ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லா நாள்லையும் உங்களால் பண்ண முடியலன்னா கூட இந்த மாதிரி ஒரு சில சிறப்பு வாய்ந்த நாளில் நிலைவாசலில் இந்த மாதிரி ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்கள் வரைஞ்சு வைக்கும்போது நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் உணர முடியும். தொடர்ந்து பண கஷ்டம் இருக்குன்னு சொல்கிறவங்க தவறாமல் இப்போ நான் சொன்ன இந்த நிலைவாசல் பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க.
சரி, இப்படி வரைஞ்சி வச்சிருக்கக்கூடிய இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை அடுத்த வாரம் வியாழக்கிழமையில நீங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணும்போது இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தையும் சுத்தம் பண்ணிடுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா வெள்ளிக்கிழமை திரும்பியும் இதே மாதிரி வரைஞ்சு வைங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய ரெண்டு பரிகாரங்களும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள் தான். அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். இதில் நிலைவாசல் பரிகாரம் பெண்கள் செய்கிறது நல்லது. அடுத்ததாக பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. நம்ம சேனலில் தொடர்ந்து விநாயகர் சதுர்த்திக்கான சிறப்பான பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தீராத பண கஷ்டம் இருக்குன்னு சொல்கிறவங்க, கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி நாளில் இந்த கட்டையை பீரோவில் வச்சாலே போதும். அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த கட்டை கிடைக்கும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக ரெண்டாவது வீடியோவில் ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரில் இந்த மூன்று பொருட்களை சேர்த்து வச்சாலே போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறும், பணம் தாறுமாறாக சேர ஆரம்பிக்கும், பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளும் தோஷங்களும் நீங்கும். அடுத்ததா மூணாவது வீடியோவில் இந்த ஒரு வரியை பதினோரு முறை எழுதி மறைச்சு வச்சாலே போதும். இப்படி மறைச்சு வச்சு நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அது உங்களுக்கு கிடைச்சே தீரும்னு சொல்லி இன்னொரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீன்லையும் மேலே ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. சரி, அடுத்ததாக குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம். இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நாளைய நாள் ஃபுல்லாக நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். நாம் விநாயகர் சதுர்த்தி நாளில் காலையிலேயே குளிச்சுட்டு வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். நீங்கள் எந்த டைமில் குளித்தாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அது என்ன, எந்த பொருளும் சேர்க்க வேண்டாம்னு சொல்லி சொல்லியிருக்கீங்கன்னு ஒரு சிலர் கேட்பீங்க. ஆமாங்க, இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்துக்கு எந்த ஒரு பொருளையும் நீங்கள் தண்ணீரில் சேர்த்துக்க வேண்டாம். நான் இப்போ சொல்கிற மாதிரி சூட்சமமான முறையில் நீங்கள் குளித்தாலே போதும். இதுவே பதினாறு வகையான செல்வங்களையும் நிச்சயமாக உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். மாற்றங்களை நீங்கள் உடனடியாகவே உணர முடியும். பொதுவாக நம்ம சேனலில் பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்களில் குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பற்றி தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது நம்ம ஆறாவை சுத்தப்படுத்தி ஸ்ட்ராங் ஆக்கும். எந்த ஒரு திருஷ்டியாக இருந்தாலும் சரி, தோஷமாக இருந்தாலும் சரி, செய்வினை பாதிப்புகளாக இருந்தாலும் சரி, நம்ம ஆறா மூலமாக தான் நம்ம உடம்புக்குள்ளே வரும். இப்படி நம்ம ஆறா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்ம பக்கத்தில் கூட வர முடியாது. அந்த வகையில் நம்ம ஆறாவை சுத்தப்படுத்தி ஸ்ட்ராங்காக வச்சுருந்தோன்னா நம்ம கிட்ட எந்த ஒரு கெட்டதும் வராது. அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும்.
இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது, அதிர்ஷ்டமே இல்லைன்னு சொல்லி புலம்புவாங்க. இந்த மாதிரி நீங்களும் நினைக்கிறீங்கன்னா தவறாமல் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லைங்க எனக்கு இப்போ எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்குன்னு சொல்கிறவங்க கூட அடுத்தடுத்து வரக்கூடிய காலம் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு, வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை தவறாமல் செய்யுங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் குழந்தைங்க குளிக்கக்கூடிய தண்ணீரில் கூட செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி குழந்தைங்க படிக்கிறதுலையுமே ஆயிரத்தெட்டு தடைகள், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுலேருந்து குழந்தைங்க வெளியில் வர்றதுக்கு தாராளமாக இந்த பரிகாரத்தை நீங்கள் அவங்க குளிக்கக்கூடிய தண்ணீரில் செய்யலாம். குளிக்கக்கூடிய தண்ணீரில் நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய விநாயகரோட ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. அந்த நம்பர் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், four six four two nine. இதுதான் அந்த ஏஞ்சல் நம்பர். தண்ணீரோட மேற்பரப்பில் உங்கள் வலது கை ஆள்காட்டி விரல், ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதிட்டு நிலைவாசல் பரிகாரத்துக்கு நான் சொல்லியிருந்த அந்த ஸ்வஸ்திக் சிம்பலையும் இந்த தண்ணீரில் வரைஞ்சிட்டு நீங்கள் குளிங்க. இப்படி குளிக்கும்போது விநாயகரை உங்கள் மனசுக்குள்ளே நினச்சிட்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளும் தோஷங்களும் கஷ்டமும் தீரணும், அடுத்தடுத்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பொங்கணும், பதினாறு வகையான செல்வங்களும் சேரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்கள் குளிக்கலாம். உடம்புக்கும் குளிக்கலாம், தலைக்கும் குளிக்கலாம். நீங்கள் உடம்புக்கு மட்டும்தான் குளிக்க போறீங்கன்னா தலையில் மூன்று முறை தண்ணீரை தெளிச்சுக்கோங்க. பச்சை தண்ணீரில் குளித்தாலும் சரி, வெந்நீரில் குளித்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். நீங்கள் குழந்தைங்க குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பரையும் ஸ்வஸ்திக் சிம்பலையும் வரைஞ்சிட்டு அவங்க நல்லா படிக்கணும், அதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்கள் குழந்தைங்களை குளிக்க சொல்லி சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் கணவருக்கும் நீங்களே செய்யலாம். அவருக்கு விருப்பம் இல்லைன்னா கட்டாயப்படுத்தாதீங்க. நீங்கள் மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. இந்த வீடியோவில் ரெண்டு சக்தி வாய்ந்த பரிகாரங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எல்லாருக்குமே கை மேலே பலன் நிச்சயமாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.